mesham,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஆட்சி பெற்ற ராசியாதிபதி செவ்வாயாலும் உச்சம் பெறப்போகும் சந்திர பகவானாலும் பலனும் பலனும் அடையக்கூடிய யோகம் பெற்ற மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி மேசராசி என்பதிலே உங்கள் ராசியிலே ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானும், ரெண்டாம் இடத்திலே சூரிய பகவானும் குரு பகவானும், அவரோடு சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருப்பார்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே கேது பகவானும், லாபஸ்தானத்திலே சனி பகவானும், பன்னெண்டாம் இடத்திலே ராகு பகவானும் அமர்ந்திருப்பார்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்ததிபதியாகிய சந்திர பகவான் பன்னிரண்டு ஒன்று இரண்டு மூன்று ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். பொதுவாக சந்திராசிரமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் வந்து ஒரு அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதன்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசிரமமும் கிடையாது, வேதையும் கிடையாது. அப்போ அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தில் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதியை பொறுத்தளவுக்கு தேய்பிறை ஏகாதசி திதியும் ரேவதி நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுப முகூர்த்த நாள். அடுத்து திங்கட்கிழமை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை துவாதசி திதி, நட்சத்திரம் அசுபதி நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள். அன்றைய நாள் வாஸ்து நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை திதி தேய்பிறை திரியோதசி திதி, பரணி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்று நாள் பிரதோஷ காலகட்டங்கள். இந்தியாவே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தேர்தல் முடிவுகள் அன்றைய தினம் வெளியாக இருக்கின்றது. பிரதமரை நிர்ணயம் செய்யக்கூடிய அந்த தேர்தல் முடிவானது அன்றைய தினம் வருகிறது. அடுத்த ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமைக்கு திதி தேய்பிறை சதுர்த்தசி திதி இரவு எட்டு மணி வரை. அதன் பின்பு அமாவாசை ஆரம்பிக்கிறது. அன்றைய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசை திதி எட்டு மணி வரை இருக்கிறது, இரவு எட்டு மணி வரை. ரோகிணி நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. இந்த வாரம் முழுவதுமே சித்த யோகம் தான், நல்ல அருமையான நாள். அடுத்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரதமை திதி மாலை ஐந்தரை மணி வரை, அதாவது சுக்லபட்சத்து பிரதமை திதி, வளர்பிறையில் பிரதமை திதி அப்போ தான் ஆரம்பிக்குது, அஞ்சரை மணி வரை. மிருகசீரிட நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய ஒரு அருமையான நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, இந்த வாரத்தில் கடைசி நாள், வளர்பிறையில் வரக்கூடிய துவிதியை திதியும் மா மாலை அஞ்சரை மணி வரை துவிதியை திதியும் திருவாதிரை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மேசராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான பொன்னான வாரமாக அமைய காத்திருக்கிறது. தனாதிபதி ஆகிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவதும், பாக்யாதிபதி அவரோடு கூடுவதும், பஞ்சமாதிபதி சேருவதும் பெரிய பெரிய மிகப்பெரிய பலனை கிடைக்கும். அதோடு உங்கள் ராசிநாதனும் உங்கள் ராசியிலே அமர்ந்திருப்பதும். ஆக இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் உங்களுக்கு தான் கிடைக்குது. இப்போ மேசராசியை பொறுத்தளவுக்கு பலமும் யோகமும் லாபமும் கூடிய ஒரு அற்புதமான வாரம் இந்த வாரம் அமைகிறது. பணப்பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். மணி வந்து ஃப்ளோட்டிங் மணியாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மைகள் நிலவும். கடன் நோய் வம்பு வழக்கு காணாமல் போய்விடும். வரா கடன்கள் வந்து சேரும். உங்கள் முயற்சியினால், உங்கள் சுய முயற்சியினால் பலம் பல பலனாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவ்வளோ ஒரு விசேஷமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அன்பர்களே, பொதுவாக பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில வாரங்கள் வந்து கிடைக்கிறது பெரிய அபூர்வம் தான். ஏன்னா இந்த வாரம் முழுவதுமே பார்த்திங்கன்னா சித்த யோகமும் அமிர்த யோகமும் இருக்கனால சுபமான வாரமாக அமைகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இருப்பது போல் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கும் அருமையான வாரமாக அமைகிறது. ஏன்னா ஜீவனாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்து லாபத்தை அள்ளி அள்ளி தர தந்துக்கிட்டு இருக்கார். அதனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறை, விளையாட்டுத்துறை, அறிவியல் சார்ந்த துறை, அதே போல் அழகு கலை சம்மந்தப்பட்டது, துணி வியாபாரங்கள், ஆடை வியாபாரங்கள் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் துறை சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க அனைவருக்குமே நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். இன்னும் சில தொழில்கள் கூட சொல்லலாம், அவ்வளோ அளவுக்கு லாபங்கள் கிடைக்க போயிருது. வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். படிப்படியான லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும். கடந்த வாரத்தில் இருந்த சுணக்கங்களெல்லாம் இந்த வாரத்தில் மாறுதலாக நல்ல பலன்களே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வாரத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தது போல் ஒரு நல்ல ஓடுமீன் ஓட உருமீன் வரும் அளவு வாடி நிற்குமாம் குற்கு என்று சொல்வார்கள். அந்த கொக்குக்கான மீன் வந்துவிட்டது. இந்த வாரம் உங்களுக்கு பலன்களும் நிறைய கிடைக்கப் போகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் பொறுத்தளவுக்கு இந்த வாரம் திருப்திகரமான வாரம். எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஆட்சிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விதங்களும் உங்களுக்கு பலன்களும் பயனாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நல்ல பலன்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் அனைவருக்குமே சுப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து மாணவ செல்வங்களுக்கு, மாணவ செல்வங்களே இனி வர காலகட்டங்களில் கல்வியாண்டுக்கான துவக்கம் அமைய காத்திருக்கிறது. இதை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. நல்ல யோக பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்துக்கூடிய மேசராசி அன்பர்கள் அனைவருக்குமே சுப செய்திகளும் சுப பலன்களும் நிச்சயமாக கிடைக்கும். அதை இந்த வாரத்திலேயே நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் இன்னும் லாபங்கள் கிடைக்கும். அதாவது வந்து மங்களகரமான விஷயங்கள், வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள், அதே மாதிரி புத்திர சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இவை எல்லாமே உங்களுக்கு திருப்திகரமாக நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும், பலப்படும். லோ யோகமும் லாபமும் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் லாபங்களும் எதிர்பார்த்த நிலைகளும் நிச்சயமாக பலனோடு கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. யோக பலன் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த சுபமங்கலமான இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்தினால் பலனும் நிச்சயமாக நல்ல லாபங்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்கப் போகிறது. இந்த வாரத்தை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப தேய்பிறை ஏகாதசி தேதி வருகிறது வாரத்தின் முதல் நாள்லேயும். அதனால் வந்து பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து இந்த வாரத்தில் முக்கியமாக அமாவாசை தேதி வருகிறது. இந்த அமாவாசை தேதியில் அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்கள். அவர்களை நினைத்து திதி தர்ப்பணம் அல்லது வழிபடாது செய்யுங்க. நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். முன்னோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சிறந்த பலனுள்ள பயனுள்ள வாரமாக அமைவதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்து.